அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது இங்கே ஒரு மரத்தை நான் பார்த்தேன். இது எனக்கே புது அனுபவம். வத்தி குச்சி வந்து எதில் எந்த மரத்துலேருந்து செய்கிறாங்க அப்படின்னு ஒருத்தரை கேட்டவுடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மரத்துலேருந்து தான் வத்தி குச்சி தீப்பெட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தீப்பெட்டி குச்சி வந்து இந்த மரத்தில் தான் பண்ணுவாங்களாம். பாருங்கள், இந்த மரத்தை பாருங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு தான் என்னால் ஜூம் செய்ய முடியும். ஏன்னா மரம் வந்து ரொம்ப ரொம்ப ஹைட்டு. இந்த மரத்தில் இருந்து தான் இந்த தீக்குச்சி பிராண்ட்லாம் போடுவாங்க பாருங்கள், வத்தி குச்சி இது. அது இதுலேருந்து தான் பண்ணுவாங்களாம், இந்த மரத்துலேருந்து தான் பண்ணுவாங்களாம். இது இந்த காட்டு சைடில் வந்து இந்த மரம் ஏகப்பட்டது இருக்குது. என் கண்ணுக்கு வந்து ஒருத்தவங்களை கேட்கும்போது இது என்ன மரம்னு கேட்கும்போது இது வந்து ஒரு குத்தகைக்கு எடுப்பாங்களாம். இங்கேருந்து இங்கே எல்லாருமே வச்சு வளர்க்குறாங்க. இது அதிசயமாக இருக்குது இந்த மரம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இந்த மரம் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இந்த மரம் இது வந்து வத்தி குச்சி செய்யும் மரமாக. இது கூட சரி, எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் இதுவும் ஒன்றும் பார்க்கல, நானே பார்த்தது கிடையாது, ஃபஸ்ட் டைமு. அது உங்களுக்கும் சரி இதை பங்கிட்டுக்கலாம், இது உங்களுக்கும் நம்ம காமிக்கணுன்றதுனால இந்த ஒரு மரத்தையும் நம்ம காமிச்சிருக்கிறோம். நன்றிங்க. அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.